எங்கடா இருக்கிற மச்சான்?
வீட்டில் மச்சான்.
உன்கிட்ட ஒன்று சொல்ல மச்சான்.
சரி மச்சான், டீ கடைக்கு வந்துரு.
சரி மச்சான்.
சொல்லு மச்சான், ஏதோ சொல்லணும்னு சொன்னியே. என்ன உன் கண்ணு ரெட் ஆகுது? நைட்லாம் தூங்குறியா இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான்.
சொல்கிறேன், உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது.
இல்லை மச்சான், அப்பா குடிச்சிட்டு வந்து அம்மாவை டெய்லி நைட் நைட் அடிக்கிறாரா, என்ன பண்ணு தெரிலடா. நைட்லாம் தூக்கம் வர மாட்டேதுடா. தூங்குனா 10, 12 ஆகுதுடா தூங்குறதுக்கு. அதான் யார் கால் பண்ண தெரியாமல் உனக்கு கால் பண்ண மச்சான்.
விடு மச்சான், அழாத.
என்ன மச்சான் பொம்பளை மாரி அழுதுன்னு இருக்கிற?
டேய் என்னடா ஆம்பளை பொம்பளை எல்லாருக்கும் ஃபீலிங்ஸ் ஒன்று தான்டா. கஷ்டம்னா எல்லாம் அழதாண்டா செய்வாங்க. மச்சான் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு என் கையில் சொல்கிறா. உனக்குள்ளேயே வச்சுக்கினா உனக்கு தான்டா கஷ்டம்.
சாரிடா மச்சான், உன் கஷ்டத்தை புரிஞ்சுக்காத பேசிட்டேன்டா.
விட்றா.